நாங்கள் வந்து கொடுத்து வச்சிருக்கணும் ஃபாரின்லேருந்து வந்து இங்கே இதை பெருமாள் சேவிக்கிறதுக்கு.
வைகுண்ட ஏகாதசி வந்து பெருமாளே வந்து நடிச்சு காமிப்பார். பட் ஆல்வேஸ் ஸ்பெஷல் இந்த பெருமாள் தான்.
பத்து அஞ்சாவது நாள் இன்னைக்கு. ஓகேவா? தெரியல.
வருஷமும் இந்த வைகுண்ட ஏகாதசியில் கலந்துக்குவேன்.
శ్రీరంగం దర్శనం చేసుకున్నాము. హైదరాబాద్ నుంచి వచ్చాము. చాలా బాగా జరిగింది అనుకోకుండా.
సో వైకుంఠ దర్శనం ముడిచి.
உலக தமிழ் சொந்தங்களே, தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோ வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவின் இராப்பத்து ஐந்தாம் நாள் உற்சவம் தாங்க. இன்று நம்பெருமாள் சொர்க்கவாசலை கடக்கும்போது வெள்ளை நிற பட்டு உடுத்தி சௌரி கொண்டை அலங்காரத்தில் எழுந்தருளி சொர்க்கவாசலை கடந்து வந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆழ்வார்கள் முன்னிலையில் திராவிட வேதம் எனப்படும் நாலாயிர திவ்ய பந்த பாசுரங்களை வந்து அரையர்கள் பாட அதனை நம்பெருமாள் ஏற்றுக்கொண்ட காட்சியையும் அதற்கு பிறகு வந்து பொதுமக்களுக்கு தரிசனமும் நம்பெருமாள் அளித்தாருங்க. நாடு முழுவதும் உள்ள வைணவ தலங்களில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா சொர்க்கவாசல் திறப்பு நடந்தாலும் ஸ்ரீரங்கம் கோவிலில் நடக்கிற வைகுந்த பெருவிழா வந்து மிக விசேஷம் பெற்றதுங்க. ஒவ்வொரு நாளும் நம்பெருமாள் பிரம்மாண்டமான அலங்காரத்தில் காட்சி அளிக்கிறதும் அதனை பார்த்து தரிசனம் செய்கிறதும் மெய்சிலிர்க்க வைக்குங்க. இந்த விழாவை காண்பதற்கு உலகத்தில் பல்வேறு நாடுகளில் எங்கே இருந்தாலும் இந்த ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வந்து இருபது நாள் தங்கியிருந்து கூட இந்த பெருவிழாவை கண்டு தரிசனம் செய்துட்டு போகிறாங்க. அந்த வகையில் இன்று ராப்பத்து விழாவின் ஐந்தாம் நாளான இன்று வந்து சொர்க்கவாசல் திறப்பு வீடியோவை பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு வந்து பொதுமக்கள் கூறிய கருத்துக்களையும் நம்ம கேட்போம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க, தற்பொழுது அரங்கனையும் சொர்க்கவாசல் திறப்பையும் நேரில் கண்டு தரிசிக்கலாம்.
இன்னைக்கு பெருமாள் அஞ்சாவது நாள் உற்சவம். இன்னைக்கு ராப்பத்துது. டே டெய்லி பார்க்க பார்க்க பெருமாள் என்ன புதுசாக அலங்காரம் பண்ணிட்டு நடையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அது அதுவும் அவர் மணல் வெளியில் போய் இது பண்ணிட்டு அங்கே சேவை கொடுக்கறது வந்து ரொம்பவுமே அபூர்வமாக இருக்குது. நாங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கணும் ஃபாரின்லேருந்து வந்து இங்கே இதை பெருமாள் சேவிக்கிறதுக்கு. அவ்வளோதான். நாங்கள் யூஎஸ்லேருந்து வந்திருக்கோம். இங்கே பொண்ணு கல்யாணம் பண்ண வந்தோம். அப்படியே ஸ்ரீரங்கத்தில் செட்டில் ஆகலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்படி இருக்கிறச்சே பெருமாளை சேவிக்கிறது வந்து ரொம்ப கிஃப்டட். நாங்கள் ஆக்சுவலாக அங்கேருந்து வந்து இங்கே சேவிக்கிறது அஞ்சாறு நாள். நாங்கள் டெய்லியே வரோம். சாயங்காலமும் இல்லாட்டா கார்த்தால பகல் பத்துக்கு கார்த்தால வந்தோம், ராப்பத்துக்கு ராத்திரி சாயங்காலத்தில் வந்துட்டுருக்கோம். ஸோ பெருமாளை அதுவும் டெய்லி புது புது அலங்காரத்தில் பார்க்குறது வந்து எங்களுக்கு நிஜமாவே நாங்கள் பொறுத்து வச்சுருக்கணும் அதெல்லாம் வந்து இங்கே பார்க்கறதுக்கு. என் பேர் வித்யா.
நான் மணச்சநல்லூர்ல இருந்து வரோங்க. இது ராப்பத்து, இது ராப்பத்து அஞ்சாவது நாள். இன்னைக்கு பெருமாளை தரிசிக்கிறதுக்காக தை திருநாள் அதுமா நாங்கள் வந்திருக்கோம். இது நான் முன்னாடிலாம் வருஷம் வருஷம் வருவோம். இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பெருமாளை தரிசிக்கிறது ரொம்ப புண்ணியம். இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்கும், வந்து பார்க்கலாம். ஓகேவா? தெரியல. இன்னைக்கு சங்கராந்தி. இன்னைக்கு பெருமாளை பார்க்கறது ரொம்ப புண்ணியம். இன்னைக்கு இன்னும் அஞ்சு நாளைக்கு இந்த ப்ரோக்ராம் இருக்குது. மக்களோ இந்த பெருமாளோட அனுகிரகம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். எல்லாரும் வந்து பாருங்க. ஹாப்பி பொங்கல். என் பேர் கலைச்செல்வி.
வைகுண்ட ஏகாதசி வந்து பெருமாளே வந்து நடிச்சு காமிப்பார். நம்ம வந்து இங்கிருந்து மேலோகம் வரைக்கும் ஸ்வரூபமா போயிட்டு விரஜா நதிக்கு அப்புறம் பெருமாள் மடி வரைக்கும் அரூபமா போறதை அவரே காமிப்பார். அதுதான் இந்த வைகுண்ட ஏகாதசியோடது. ஸோ நான் ரெகுலராக டெய்லி வந்துன்னு தான் இருக்கேன். So since my native is Srirangam, but I'm working in Chennai, but always special இந்த பெருமாள் தான்.
நான் சொல்லாமண்ணா, இந்த வைகுண்ட ஏகாதசி ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது உலகத்திலேயே, தமிழ் இந்தியா மட்டும் இல்லை, உலகத்திலேயே இந்த கோவிலில் தான் சிறப்பாக நடக்கிறது.
Thank you.
ஏன்னா கோவில் அப்படி என்றால் கோ கோவில் அப்படி என்றால் எங்களது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை தான் குறிக்கும். பள்ளி கொண்ட ரங்கநாதர் மூலஸ்தானத்தில் சயன கோலத்தில் இருப்பார்.
உற்சவர் நம் பெருமாள் ரங்கநாதர் விசேஷ காலங்களில் வீதி பிர வீதி பிரகாரம் மற்றும் நம்மாழ்வார் மோட்சம், அதாவது பரமபத வாசல் திறப்பு அன்று ரங்கநாதர் வெளியே வருவார். இந்த இந்த நிகழ்வு என்பது நம்மாழ்வாருக்கோசரம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. நம்மாழ்வார் மோட்சம் பெற்று வைகுண்டத்துக்கு சென்ற பொழுது மீண்டும் ஸ்ரீரங்கமே வந்து ரங்கநாதரிடம் நான் இங்கேயே இருக்கிறேன், உன்னைத்தான் நான் பார்க்க வேண்டும் என்று சொல்ல, மேலும் எனக்கு ஒருவனுக்கு மட்டும் இந்த வைகுண்டத்தை கொடுக்க வேண்டாம், மக்கள் அனைவரும் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று மோட்சத்தை பெற வேண்டும். எனவே தான் இந்த நிகழ்வு, இந்த நிகழ்ச்சி நடக்கின்றது. ரவி சக்கரவர்த்தி.
ஹாப்பி சங்கராந்தி எல்லாருக்கும். உங்களுக்கு எயிட் மெம்பர்ஸ் ஹைதராபாத்தில் வராது. ஸோ வைகுண்ட தரிசனம் முடிச்சு ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குதா. ஸோ இது இது மாதிரி பெரிய க்ரௌட் இருக்குதா. ஸோ இதுதான் ரொம்ப சந்தோஷம் இருக்குது எங்கள் சார். எல்லாருக்கும் சங்கராந்தி சு விஷஸ்.
ము- ముందుగా అందరికీ సంక్రాంతి శుభాకాంక్షలు, పొంగల్ శుభాకాంక్షలు ఆ, తెలుగు ప్రజలకు, తమిళ ప్రజలకు. ఈరోజు శ్రీరంగం దర్శనం చేసుకున్నాము. మేము హైదరాబాద్ నుంచి వచ్చాము. చాలా బాగా జరిగింది. అనుకోకుండా మేము ఈరోజు మహత్తరమైన రోజు అని మాకు కూడా తెలియదు. అనుకోకుండా మాకు ఆ- ఆ శ్రీరంగనాథుడి ఆశీస్సులు ఉన్నాయి కాబట్టి దర్శనం చాలా బాగా జరిగింది. ఆ స్వర్గద్వారం నుంచి మేము బయటకు వచ్చాము. చాలా పుణ్యాలు చేసుకుని అనుకుంటున్నాము. మా- మా ఫీలింగ్ అది, అనుభూతి చెప్పలేనిది. అది చాలా బాగుంది. శుభాకాంక్షలు. ఈ శ్రీనివాస్ గారు వాళ్ళ ఇదంతా శ్రీనివాస్ గారు, రవి గారు, తోట శ్రీని గారు, హైదరాబాద్. మేము, నా పేరు వెంకటేశ్వర్లు. చాలా బాగా జరిగిందండి. క్రౌడ్ కూడా చాలా ఉన్నారు, విపరీతమైన క్రౌడ్. ఎంతమంది ఈ రోజు దర్శనం చేసుకుంటే అంతమందికి అంత పుణ్యం వస్తుంది.
வைகுண்ட ஏகாதசி நாற்பத்தி அஞ்சாவது நாள் அன்னைக்கு மிக சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் இந்த வைகுண்ட ஏகாதசியில் கலந்துக்குவேன். இந்த வருஷமும் இப்போ மிக சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி எல்லா எல்லா ஜனங்களும் நல்லபடியாக இருக்கணும்.
சரி, ஆ
பென்டிரைவ் நீ வாங்கிக்கோ, நான் பணம் தரேன். எவ்வளோன்னு சொல்லு.
ஆ சரிங்க.
எல்லாரும் வாங்க.
அம்மா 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 வந்துருங்கம்மா, எல்லாரும் நிக்கிறாங்கம்மா. அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தானம்மா இருக்கு.
இன்னைக்கு பெருமாள் அஞ்சாவது நாள் உற்சவம். இன்னைக்கு ராப்பத்துது. அதே டெய்லி பார்க்க பார்க்க பெருமாள் என்ன புதுசாக அலங்காரம் பண்ணிட்டு நடையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அது அதுவும் அவர் மணல் வெளியில் போய் இது பண்ணிட்டு அங்கே சேவை கொடுக்கறது வந்து ரொம்பவுமே அபூர்வமாக இருக்குது. நாங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கணும் ஃபாரின்லேருந்து வந்து இங்கே இதை பெருமாள் சேவிக்கிறதுக்கு. அவ்வளோதான். நாங்கள் யூஎஸ்லேருந்து வந்திருக்கோம். இங்கே பொண்ணு கல்யாணம் பண்ண வந்தோம். அப்படியே ஸ்ரீரங்கத்தில் செட்டில் ஆகலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்படி இருக்கிறச்சே பெருமாளை சேவிக்கிறது வந்து ரொம்ப கிஃப்டட். நாங்கள் ஆக்சுவலாக அங்கேருந்து வந்து இங்கே சேவிக்கிறது அஞ்சாறு நாள். நாங்கள் டெய்லியே வரோம். சாயங்காலமும் இல்லாட்டா கார்த்தால பகல் பத்துக்கு கார்த்தால வந்தோம், ராப்பத்துக்கு ராத்திரி சாயங்காலத்தில் வந்துட்டுருக்கோம். ஸோ பெருமாளை அதுவும் டெய்லி புது புது அலங்காரத்தில் பார்க்குறது வந்து எங்களுக்கு நிஜமாவே நாங்கள் பொறுத்து வச்சுருக்கணும் அதெல்லாம் வந்து இங்கே பார்க்கறதுக்கு. என் பேர் வித்யா.
ஹாப்பி சங்கராந்தி எல்லாருக்கும். உங்களுக்கு எயிட் மெம்பர்ஸ் ஹைதராபாத்தில் வராது. ஸோ வைகுண்ட தரிசனம் முடிச்சு ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குதா. ஸோ இது இது மாதிரி பெரிய க்ரௌட் இருக்குதா. ஸோ இதுதான் ரொம்ப சந்தோஷம் இருக்குது எங்கே சார். எல்லாருக்கும் சங்கராந்தி சு விஷஸ்.
ముందుగా అందరికీ సంక్రాంతి శుభాకాంక్షలు, పొంగల్ శుభాకాంక్షలు తెలుగు ప్రజలకు, తమిళ ప్రజలకు. ఈరోజు శ్రీరంగం దర్శనం చేసుకున్నాము. మేము హైదరాబాద్ నుంచి వచ్చాము. చాలా బాగా జరిగింది. అనుకోకుండా మేము ఈరోజు మహత్తరమైన రోజు అని మాకు కూడా తెలియదు. అనుకోకుండా మాకు శ్రీరంగనాథుడి ఆశీస్సులు ఉన్నాయి కాబట్టి దర్శనం చాలా బాగా జరిగింది. ఆ స్వర్గద్వారం నుంచి మేము బయటకు వచ్చాము. చాలా పుణ్యాలు చేసుకుని అనుకుంటున్నాము. మా ఫీలింగ్ అది, అనుభూతి చెప్పలేనిది. అది చాలా బాగుంది. శుభాకాంక్షలు. ఈ శ్రీనివాస్ గారు వాళ్ళ ఇదంతా శ్రీనివాస్ గారు, రవి గారు, తోట శ్రీని గారు, హైదరాబాద్. మేము, నా పేరు వెంకటేశ్వర్లు. చాలా బాగా జరిగిందండి. క్రౌడ్ కూడా చాలా ఉన్నారు, విపరీతమైన క్రౌడు. ఎంతమంది ఈ రోజు దర్శనం చేసుకుంటే అంతమందికి అంత పుణ్యం వస్తుంది.
வைகுண்ட ஏகாதசி நாற்பத்தி அஞ்சாவது நாள் அன்னைக்கு மிக சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் இந்த வைகுண்ட ஏகாதசியில் கலந்துக்குவேன். இந்த வருஷம் இப்போ மிக சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி எல்லா எல்லா ஜனங்களும் நல்லபடியாக இருக்கணும். இந்த
நான் மணச்சநல்லூர்லேருந்து வரோங்க. இது ராப்பத்து, இது ராப்பத்து அஞ்சாவது நாள் இன்னைக்கு. பெருமாளை தரிசிக்கிறதுக்காக தை திருநாள் அதுமா நாங்கள் வந்திருக்கோம். இது நான் முன்னாடிலாம் வருஷம் வருஷம் வருவோம். இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பெருமாளை தரிசிக்கிறது ரொம்ப புண்ணியம். இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்கும், வந்து பார்க்கலாம். ஓகேவா? தெரியல. இன்னைக்கு சங்கராந்தி. இன்னைக்கு பெருமாளை பார்க்கறது ரொம்ப புண்ணியம். இன்னைக்கு இன்னும் அஞ்சு நாளைக்கு இந்த ப்ரோக்ராம் இருக்குது. மக்களோ இந்த பெருமாளோட அனுகிரகம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். எல்லாரும் வந்து பாருங்க. ஹாப்பி பொங்கல். என் பேர் கலைச்செல்வி.
வைகுண்ட ஏகாதசி வந்து பெருமாளே வந்து நடிச்சு காமிப்பார். நம்ம வந்து இங்கிருந்து மேலோகம் வரைக்கும் ஸ்வரூபமா போயிட்டு விரஜா நதிக்கு அப்புறம் பெருமாள் மடி வரைக்கும் அரூபமா போறதை அவரே காமிப்பார். அதுதான் இந்த வைகுண்ட ஏகாதசியோடது. ஸோ நான் ரெகுலராக டெய்லி வந்துன்னு தான் இருக்கேன். So since my native is Srirangam, but I'm working in Chennai, but always special இந்த பெருமாள் தான்.
நான் சொல்லாமண்ணா, இந்த வைகுண்ட ஏகாதசி ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது உலகத்திலேயே, தமிழ் இந்தியா மட்டும் இல்லை, உலகத்திலேயே இந்த கோவிலில் தான் சிறப்பாக நடக்கிறது.
Thank you.
ஏன்னா கோவில் அப்படி என்றால் கோ கோவில் அப்படி என்றால் எங்களது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலைத்தான் குறிக்கும். பள்ளி கொண்ட ரங்கநாதர் மூலஸ்தானத்தில் சயன கோலத்தில் இருப்பார். உற்சவர் நம் பெருமாள் ரங்கநாதர் விசேஷ காலங்களில் வீதி பிர வீதி பிரகாரம் மற்றும் நம்மாழ்வார் மோட்சம், அதாவது பரமபத வாசல் திறப்பு அன்று ரங்கநாதர் வெளியே வருவார். இந்த இந்த நிகழ்வு என்பது நம்மாழ்வாருக்கோசரம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. நம்மாழ்வார் மோட்சம் பெற்று வைகுண்டத்துக்கு சென்ற பொழுது மீண்டும் ஸ்ரீரங்கமே வந்து ரங்கநாதரிடம் நான் இங்கேயே இருக்கிறேன், உன்னைத்தான் நான் பார்க்க வேண்டும் என்று சொல்ல, மேலும் எனக்கு ஒருவனுக்கு மட்டும் இந்த வைகுண்டத்தை கொடுக்க வேண்டாம், மக்கள் அனைவரும் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று மோட்சத்தை பெற வேண்டும். எனவே தான் இந்த நிகழ்வு, இந்த நிகழ்ச்சி நடக்கின்றது. ரவி சக்கரவர்த்தி.